இப்படி யோசித்து பாருங்க, இந்த உலகத்தை அழிக்கணும்னு ஆண்டவருடைய உள்ளத்துல ஒரு திட்டமாகி போச்சு. எதனாலே அழிக்கணும்? வெள்ளத்தினாலே அழிக்கணும்னு ஆண்டவர் திட்டம் போட்டாச்சு. இப்ப இதுக்கு தேடிட்டு இருக்காரு. இதுல தேடும் போது யார் யாரெல்லாம் எனக்கு பயந்தவர்கள், யார் யாரை காப்பாத்தணும் அப்படின்னு ஆண்டவர் யோசித்து பார்க்கிறாரு. அப்போ யார் மட்டும் மனசுல வர்றா? நோவா மட்டும் மனசுல வர்றா. அப்ப யோசித்து பாருங்களேன், நோவாவை அழிக்க கூடாது, நோவாவை அவனுடைய குடும்பத்தையும் காப்பாத்தணும் அப்படிங்கிற எண்ணம் ஆண்டவருக்கு ஏன் வந்தது தெரியுமா? அத்தனை ஜனங்களும் பாவம் செய்து அக்கிரமம் செய்து வாழும்போது நோவா கர்த்தருடைய உள்ளத்தில் ஒரு இடத்தை பெற்று விட்டார். ஹல்லேலூயா. அதனால ஆண்டவர் முடிவு பண்ணார் என்ன? நோவாவையும் அவனுடைய குடும்பத்தை என்ன செய்யக்கூடாது? அழிக்க கூடாது. ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில ஒன்றை நம்ம புரிந்து கொள்ளணும். நம்ம உலகத்திலே வாழும்போது மனிதனுடைய உள்ளத்திலே ஒரு இடத்தை பிடித்து விட்டால் அவன் நமக்காக என்ன வேண்டுமானாலும் செய்கிறான். அவன் நமக்கு ராஜ்யத்தில் பாதி மட்டும் கேட்டாலும் கொடுக்கிறான். அந்த அளவுக்கு இருக்கிறான். அப்படியானா இந்த ராஜாவையும் படைத்த ராஜாதி ராஜாவுடைய உள்ளத்துல நம்ம ஒரு இடத்தை பிடித்து விட்டார், அவர் நமக்கு என்னவெல்லாம் கொடுப்பாரு? அவர் நமக்கு என்ன கேட்டாலும் கொடுப்பார், என்ன வேணாலும் செய்வார். மன்றாட்டு என்ன, நீ கேட்கறது என்ன, நீ விரும்புகிறது என்ன? அப்படித்தானே ராஜா கேட்டாரு. ராஜாதி ராஜாவும் அப்படிதான் கேட்கிறாரு. உன் மன்றாட்டு என்ன, நீ வேண்டிக் கொள்வது என்ன, நீ ராஜ்யத்தில் பாதி மட்டும் கேட்டாலும் கொடுக்கிறேன். ஏனென்றா நீ என்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவன், என்னுடைய இருதயத்தில் இடம் பிடித்து விட்டாய். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க உலகத்துல மனிதனுடைய உள்ளத்தை பிடிக்கிறீங்களோ இல்லையோ, ஆண்டவருடைய உள்ளத்தை பிடிக்கணும்.